மாதிரி மோடமாக இருக்குது. மாடு தாங்க மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் அங்கே அந்தாண்ட மேலே போயிடுச்சு. இந்தாண்ட வருமானு பார்த்தா அது வராதுங்களாட்டுக்குது. நாம தான் போய் ஓட்டி ஆகணும் மாட்டேங்குது. பா பா. நாலு கன்றுக்குட்டி வாங்கியிருக்கிறோங்க. நாலும் அந்தாண்ட மேய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுன்னு உட்காந்து இங்கே விட்டாலும் மேய்ஞ்சி எங்கேயும் போகாது. இருந்தாலும் சரி எங்கன்னா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்தாண்ட போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் போய் ஓட்டிகிட்டு வந்துடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மதிய வணக்கம். லைவில் இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம், வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன யோசிக்கிறீங்க? எந்த ஊராக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? எந்த ஊராக இருக்கும், எந்த இடமா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். கன்னுக்குட்டி வேறு அந்தாண்ட போயிடுச்சு. அப்படியே லைன் போய் ஓட்டிட்டு வந்தாலும்னா அந்தாண்ட கீழே இறங்கிக்கிச்சுன்னா அப்புறம் பாருங்க, இங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. இல்லை, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏய், போ, மேலே போ. இது அங்கே போயிடாத, நீ போடா, போ போ, கீழே போகலாம் போங்க. காடே. ஏய், போ. ஏய், கீழே போ. பாருங்க, வந்த தடத்தில் போகாது, என்றைக்குமே வந்த தடத்தில்.